ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது tamilnadu இளைஞர்களுக்கு ரூபாய் 12,000 ஊக்கத்தொகையுடன் tamilnadu அரசு கொடுக்கும் இலவச பயிற்சி குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் tamilnadu அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில் அதிக கவனம் செலுத்தி வருது. அதற்கு சான்றாகவே தமிழகத்தில் அனைவரும் உயர்கல்வி பயில வேண்டும் என்ற உரிய எண்ணத்தில் தான் naan mudhalvan, Tamil Pudhalvan, புதுமை பெண் போன்ற பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. தமிழகத்தில் படித்தும் வேலையில்லாத இளைஞர்கள், படிப்பை பாதியிலேயே நிறுத்தியிருப்பவர்கள் அனைவருக்கும் என வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற உரிய நோக்கத்தோடு tamilnadu முதலமைச்சர் mk stalin 1 July 2025 அன்று அறிமுகப்படுத்திய முன்னோடி திட்டமே வெற்றி நிச்சயம் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக இளைஞர்களுக்கு தொழில்துறை சான்றிதழுடன் பல்வேறு துறைகளிலும் இலவச குறுகிய கால திறன் பயிற்சிகள் வழங்கப்படும். மாவட்டந்தோறும் உள்ள முதன்மையான தொழில் பிரிவுகளை கண்டறிந்து அது தொடர்புடைய பயிற்சி நிறுவனங்கள், தொழில்துறை நிறுவனங்கள் மற்றும் அரசு சார்ந்த திறன் பயிற்சி முன்னெடுப்பு மூலமாக அந்தந்த மாவட்டங்களை சார்ந்த இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கப்படும். தொலை தொடர்பு, விவசாயம், விண்வெளி, ஆடைகள், BFSI, தானியங்கி மூலதனம் பொருட்கள், கட்டுமானம், மின்னியல், சுகாதாரம், IT, சில்லறை விற்பனை, பசுமை வேலைகள், உணவு தொழில் போன்ற பல்வேறு துறைகளில் நிபுணத்துவம் வாய்ந்த பயிற்சியாளர்களை கொண்டு தரமான பயிற்சிகள் வழங்கப்படுவதோடு ஜெர்மன் உள்ளிட்ட அயல்மொழி பயிற்சிகள் அளிக்கப்பட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான பாதைகள் உருவாக்கி தரப்படும். வளர்ந்து வரும் தொழில்துறைக்கு ஏற்ப இளைஞர்கள் தாங்கள் விரும்பும் மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை சுலபமாக பெறுவதற்கும் அதற்கு தகுந்த நவீன தொழில்நுட்பம் சார்ந்த திறன் பயிற்சிகளை வழங்கப்படும். வெற்றி நிச்சயம் திட்டத்தின் முக்கியமான நன்மைகள். இந்த திட்டத்தின் வாயிலாக உலகத்தரம் வாய்ந்த 500க்கும் மேற்பட்ட முன்னணி பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை நிறுவனங்கள் இணைந்து 38 தொழில் பிரிவுகளில் 166 திறன் பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட உள்ளன. மேலும் இந்த பயிற்சிக்கான மொத்த கட்டணத்தையும் அரசே செலுத்தும். இதனால் மாணவர்கள் எந்த ஒரு நிதி சிக்கலையும் எதிர்கொள்ளாமல் தங்கள் படிப்பை முடிக்க முடியும். மற்றொரு நன்மையாக பயிற்சியின் போது இதர செலவுகளை ஈடுகட்ட பயனாளிகளுக்கு 12,000 ரூபாய் ஊக்கத்தொகையும் அரசு சார்பாக வழங்கப்படும். அது மட்டுமில்லாமல் தொலைதூர மாவட்டங்களிலிருந்து பயிற்சி பெற விரும்பும் மாணவர்களுக்கு உணவுடன் கூடிய இருப்பிட வசதியும் tamilnadu திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலமாக வழங்கப்படும். பயிற்சியின் இறுதியில் ஒவ்வொருவருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட திறன் சான்றிதழ் வழங்கப்படும். இந்த சான்றிதழ் இளைஞர்கள் தங்கள் கனவு நிறுவனங்களில் வேலை பெற மிகவும் உறுதுணையாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர், இலங்கை தமிழர்கள், சிறுபான்மையினர், மீனவ இளைஞர்கள், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு இளைஞர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என்ற சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற விரும்பும் விண்ணப்பதாரர் tamilnaduல வசிப்பவராகவும் 18 முதல் 35 வயதுக்குட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். வேலை தேடுபவராகவும் இருக்க வேண்டும் அல்லது பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை பாதியிலே நிறுத்தியவராகவும் இருக்க வேண்டும். மேலும் விவரம் அறிய tamilnadu மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் வாழ்வாதார உதவி அழைப்பு எண் 155330 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். கூடுதல் தகவலுக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொலைபேசி எண் 9444094172 ஆகிய எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம் என தமிழக அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழகத்தில் படித்து முடித்து விட்டு நிறைய பேர் படிப்பை தொடராமலோ பாதியில் நிறுத்திருப்பாங்க. அந்த மாதிரியான இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு 12,000 ரூபாய் உதவித்தொகையுடன் கூடிய ஒரு வேலைவாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தராங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேலைகளிலும் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக பயிற்சி கொடுத்து உங்களுக்கு இந்த திட்டத்தில் வெற்றி நிச்சயம் என்ற திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுது. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் இங்கே மேற்கொள்வதற்கு இலவசமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். எந்த ஒரு பணம் இதுக்காக கட்ட தேவையில்லை. ஸோ இதுக்கான சான்றிதழ் வந்து அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்பட்டு வருது. ஸோ தேவைன்றவங்க இந்த கான்டாக்ட் நம்பரை அணுகி நீங்கள் வந்து APPLY பண்ணி இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் படித்து முடித்து விட்டோம், படிப்பை தொடர முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.